சுடலமாடன் வீட்டுக்கு வரணுமா? எப்படி நம்ம சாமி குலசாமி சுடலமாடன் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா, நாம நம்ம வீடு எது மாதிரி நிலைகள்ல நம்ம சாமி நம்ம வீட்டுக்கு வரும். இன்னைக்கு நான் அறிஞ்சதை ஒரு சில நிகழ்வுகளை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சுடலமான வீட்டுக்கு வந்தால் முதல்ல என்ன நல்லது நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசுவோமே. சுடலமான வீட்டுக்கு வர்றாரு அப்படின்னா எப்படி சொல்றது, இந்த தீய வினைகள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த பில்லி சூனியம் செய்வினை ஏவல் பேய் பிசாசு அச்சாட்டம் மசலாட்டம் காத்து கருப்பு, இது எதுவுமே எப்படி அவர் வர்றாரு, அவருடைய வாசம் இந்த எல்லையில படப்போது, அந்த வெளிச்சம் படப்போது அப்படின்னு தெரிஞ்ச கணமே அத்தனையும் தெரிச்சு ஓடும், தெரிச்சு வெளியேறும். சத்தியமான உண்மை. ஏன் அப்படின்னா சுடலமான அப்பேற்பட்ட தெய்வம், பேய்களை அடக்கி அரசாளும் தெய்வம். கட்டளை இட்டாரு அப்படின்னா ஒரு கணம் அவர் இட்ட ஆணைக்கு இணங்க யாருக்கிட்ட இருந்தாலும் வெளியேறி நிற்கும். இப்ப இந்த காத்து கருப்பு இது போன்ற ஒரு சில பேர் ஒரு சில நேரங்கள்ல இருக்காங்கல்ல, அவங்க மாதிரி ஆட்களை சுடலமான எல்லையில கூப்பிட்டு போய் விட்டாலே போதும், சரியாயிருவாங்க, சரி பண்ணிடுவாரு. விட்டு தெரிச்சு ஓடிருங்க. ஏன் அப்படின்னா அரசங்க, அரசன். சுடலமாடனை பத்தி இன்னைக்கு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அன்பர்கள்லாம் ஒரு சில பேர் சுடலமாடனை குலசாமியா அப்படியே கொண்டாடி வணங்கி வர்ற பெருமக்கள் நிறைய இருக்காங்க. அவங்களுக்காக சுடலமாடனை பத்தின நான் அறிஞ்ச எனக்கு பிடிச்ச அழகான இஷ்ட விருப்ப தெய்வம் சுடலமாடன். அந்த ஈசங்க, அந்த ஈசன் அங்க சுத்தி எங்க சுத்தி போனாலும் அந்த ஈசன் தான் நிக்கணும். அவரு தான் இவர் சுடலமாடன். எங்கேயும் போகணும், அவர்கிட்ட போனாலே போதும். எல்லா மக்களும் வணங்குற சாமிய குலசாமியா கொண்ட பெருமக்க சுடலமாடன குலசாமியா கொண்ட பெருமக்க தான். இப்ப இந்த உலகத்துல ஈசனை வணங்காத சனம் இருக்கா? அத்துண சனங்களும் எப்படி அவங்க வணங்குற சாமிய குலசாமியா சுடலமாடனா கொண்ட பெருமக்கள் தான் சுடலமாடனை, இசக்கியம்மனை, பேச்சிய, வனப்பேச்சிய, நெட்ட பேச்சு, குட்டை பேச்சு, இந்த தெய்வங்களெல்லாம் அவங்க குலசாமியை கொண்ட பெருமக்கள், பாக்கியசாலி பெருமக்கள். அது போன்ற தெய்வம் வீட்டுக்கு வந்தா இது மாதிரி தீய வினைகள் முதல்ல விட்டு வெளியேறும். இன்னொன்று என்ன அப்படின்னா, அவர் வந்தாரு அப்படின்னா யாராருக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளை நிவர்த்தி பண்ணிடுவாரு. இப்ப நான் வர்றேன், ஐயா எனக்கு ஒரு வருமானத்தை கூடிய, ஐயா எனக்கு ஒரு தொழிலை கூடிய, ஐயா எனக்கு ஒரு கல்வியை கூடியா, ஐயா எனக்கு இந்த நோயிலிருந்து மீட்டு கூடியா அப்படின்னா யாரு கேட்டாலும் வரம் கொடுக்குற மாதிரி கொடுப்பாருங்க.
உடல்ல இருக்கிற அந்த நோயை, அந்த பிணியை அவர் கொண்டு வர்றாரு பாருங்க. ஆன பந்தம், அந்த நெருப்பு, அது அப்படியே அந்த அந்த நெருப்பு, அந்த தீபம், அது அந்த ஒளிப்பட்டா போதும், அப்படியே பூ போல அந்த தேகம் சரியாகும். ஏன்? அது யார் கையில இருக்கு? அந்த அண்ட சராசரங்களை அடக்கியாலும் கட்டழகன், கனத்த உடம்பழகன், பன்றிகள் பல வாங்கி காவுகள் பல வாங்கி பேய்களை அடக்கி அரசாலும் அந்த ஐயா சுடலமாடங்கிட்ட இருக்கிறது. அதனால அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு சில பேருக்கு ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. ஐயா சுடலமாட சாமி நான் ஆடுறேன் நீ ஆடுறேன் மதிக்க மாட்டாங்க. அதாவது நம்ம சாமி ஆடுறோம் ஆடலை, சுடலமாடை மேலே வர்றாரு வரல, அது அடுத்த விஷயம். அவருடைய அருட்பார்வை நமக்கு இருக்கா? சுடலமாட நம்மளை காத்து நிற்கிறாரா? அதுதாங்க வேணும், அதுதான் வேணும். இப்போ சுடலமாடனை பத்தி சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, சுடலமாடை அப்படின்னு வந்தாலே கோழைய கூட வீரனா மாத்தி, குணத்துலையும் சரி உடல்லையும் சரி அப்படி மாத்தி அமைக்கிற பெரும் தெய்வங்க சுடலமாட. கோட்டையவே முட்டி உடைச்சி எப்பேற்பட்ட தடைகளையும் உடைச்சி எறிகிறவர். அவர் குறுக்க யாரும் நிற்க முடியாது. யாரும் சத்தியமான மக்க அழைக்கிற கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வர்றவர் தான் சுடலமாடன். சரிங்க, பதிவுக்கு வருவோமே. வீட்டுக்கு வரணுமாப்பா, அந்த சாமி என் வீட்டுக்கு வரணும், சுடலமாடே என் வீட்டுக்கு வரணும், நான் என்ன பண்ணணும்? சுடலமாடை வீட்டுக்கு வரணும் அப்படின்னா முதல்ல அவர் வந்த உடனே அவர் விரும்புகிற படையலை நல்லா நிறக்க, அவருக்கு சுடலமாடனுக்கு படையல் எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது, பசியோட வருவார். ஏன் அப்படி வேட்டைக்கு போய் ஆடி ஓடி இருக்கிறதுக்கு அள்ளி கொடுத்து அப்படியே வருவார். அவர் வந்த உடனே அவர் விரும்புகிற, அவர் ஏற்கிற அந்த படையில நல்லா வீட்டில் நம்மளால முடிஞ்சது, நம்ம சாப்பிட்ற சாப்பாடை எல்லாத்தையும் மொத்தமாக கொட்டி அதில் எல்லாம் அவருக்கு சுடலை மாடனுக்கு முதல்ல படைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடலாம். அது போன்ற அந்த படையலை வச்சு நாம் அவரை அழைக்கலாம், பரிபூரணமாக அழைக்கலாம். வீட்டில் நம்ம சாதம் வைக்கிறோம், ஒரு சில காய்கறியை வைக்கிறோம், எல்லாத்தையும் மொத்தமாக கொட்டிடணும். கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தெல்லாம் வைக்கக்கூடாது. சுடலை மாடனுக்கு பெரிய இலையை விரித்து எல்லாத்தையும் மொத்தமாக கொட்டி சுடலை மாடனை பரிபூரணமாக அவருக்கு கொடுத்து அவர் அந்த வாசம் பண்ணதுக்கப்புறம் அதை எடுத்து நாம சாப்பிடணும். அப்படி செஞ்சோம் அப்படின்னா சுடலை மாடன் பரிபூரணமாக வருவார். ஏன் பசியோட வருவாருங்க. என் பிள்ளை, எங்கள் பிள்ளைகிட்ட என்னடா இருக்கு, ஏய் என்னப்பா வச்சிருக்கா அப்படி அப்படி கேட்டு வருவார். அப்பேற்பட்ட தெய்வம் சுடலை மாடன். சரி, இது இல்லாமல் சுடலை மாடன் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா முதல்ல மனசுக்குள்ள ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. நான் அவர் தப்பு பண்ணிட்டேன் ஐயா, நான் தப்பு, ஏன்னா நீதி அரசங்க அவர், நீதி அரசன். அந்த இப்போ நான் சொல்கிறேன், ஐயா நான் தப்பு பண்ணிட்டேன், ஐயா நான் பழிபாவ செயல் செஞ்சுட்டேன், ஐயா என்னை மன்னிச்சிருன்னு காலில் விழுந்துட்டா மன்னிச்சிடுவார், கேட்குறத அள்ளி கொடுத்துருவார். அந்த சாமியவே கண்ணை கட்டி ஐயா நான் இதெல்லாம் வந்து நான் செஞ்சிருக்கேன் அப்படிங்கிற செஞ்சதை மறைச்சு அந்த சாமிகிட்ட நின்னோம்னா அந்த சாமிகிட்ட நாம் எதுவும் வர வாங்க முடியாது. நீதியான தெய்வம், மனசுல எதுவும் இல்லாமல் கள்ளம் கபடம் இல்லாமல் அவர்கிட்ட கேட்கணும், முன் வைக்கணும். தப்பே ஒன்னாலும் ஐயா தப்பு பண்ணிட்டேன், என்னை இதுல வந்து காத்து நில்லு, தெரியாம அறியாம பண்ணிட்டேன் ஐயான்னு கேட்கலாம். பாப்பாரு, ஏற எடுத்து பாப்பாரு. சரிங்க, இது ரெண்டு. வேற என்ன இருக்கணும் சுடலை மாடை வீட்டுக்கு வரணும் அப்படின்னா, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த தெய்வம் ரொம்ப கட்டுமான தெய்வமா இருக்கிறதுனால வரப்போற எல்லை, இப்போ ஒரு எல்லை இன்னைக்கு நான் சாமி கும்பிட போறேன், என் சாமிக்கு படையில கொடுக்க போறேன், அவருக்கு நல்லா பூசை கட்ட போறேன், என் சாமியை நல்லா பரிபூரம் இன்னைக்கு வரணும்னு நான் காப்பு பிடிச்சிருக்கேன் அப்படின்னா, அந்த நேரத்தில் அவர் ரொம்ப கட்டுமான தெய்வமா இருக்கிறதுனால இருக்கிற எல்லாம் சுத்தமாக இருக்கணும். அதே சமயம் அங்கே இருக்கிற சுத்தி முத்தி இருக்கிற திசைகளில் அந்த சாமியை அப்படியே அந்த சாமி விரும்புகிற ஒரு வாழை கண்டையாவது கட்டி அப்படியே அந்த சாமிக்கு வரவேற்கிற மாதிரி அப்படியே ஒரு மா விளக்கில் விளக்க போட்டு நல்லா பெரிய மா விளக்கில் ஒரு விளக்காவது போட்டு அவரை அழைக்கணும். சரிங்க, இது இல்லாமல் நாம் வைக்கிற அன்பான கோரிக்கை, ஐயா காலங்காலமாக உன்னை வணங்கி வர்றோம், இப்போ வரைக்கும் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் வணங்கி வர்றோம், கஷ்டம் தீரலை. நாம் வைக்கிற மனசார வைக்கிற கோரிக்கை, ஒரு தடவை வா என் வீட்டில் வாசம் பண்ண, ஓ வாசம் பண்ணாலே போதும் ஐயா, என்னுடைய தலைமுறை தலைமுறை எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு நாம் வச்சு வைக்கிற அந்த பணிவான கோரிக்கையை அவர் ஏற்றுக்கிட்டாரு. காதுல கேட்டுச்சு அப்படின்னா சக்கரை மாதிரி வருவார், அப்படியே வேட்டை கிளம்ப வருவாருங்க, மயான கொள்ளை கிளம்ப வருவாருங்க, அந்த வேகத்தில் வருவார். இப்பேற்பட்ட தெய்வம் அவரெல்லாம் நம்ம வீட்டில் வந்து காவலாக நின்னா எப்படி இருக்கும், அசைக்க முடியுமா? கோட்டை, ஒரு கோட்டை இல்லை ஓராயிரம் கோட்டை. அப்பேற்பட்ட தெய்வத்தை குலசாமியா கொண்ட பெருமக்கள் எல்லாரும் பாக்கியசாலிகள். அவர்களாம் அச்சப்படக்கூடாது, அவர்களாம் எதுக்கும் பயப்படக்கூடாது. அந்த சாமி இருக்க வேற யாரையும் தேடி போகக்கூடாது. அந்த சாமி மலை போல இருக்கிறப்ப அந்த சாமி காலடியில தான் கிடக்கணும். அப்பேற்பட்ட தெய்வம் சுடலமாட. அவரை விட்டுட்டு அப்பேற்பட்ட தெய்வத்தை மலை மாதிரி இருக்கிற சாமியை வச்சுட்டு அங்க சொன்னாங்க, இங்க சொன்னாங்க, அதை சொன்னாங்க, இதை சொன்னாங்கன்னு போய் அந்த சாமியை அவமரியாதை செய்யக்கூடாது. பயங்கரமான கோபக்காரர். அவரெல்லாம் கோவப்பட்டாருன்னா அவ்வளோ சீக்கிரம் அவர் அதுல இருந்தெல்லாம் மீட்டு திருப்பி கொண்டு வர முடியாது. ஏன்? அதே சமயம் நல்ல அன்பானவர், பண்பானவர், பாசமானவர், எதையும் செய்வார். அப்பேற்பட்ட கோபமாக இருந்தாலும் தன்னுடைய தாயிட்ட கட்டளைக்காக எல்லையவே மாறி வந்தவர் அவர். அதனால உண்மையான அன்பு. அவர் தாயா எனக்கு எல்லாம், என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவர் என்னைய காத்தா காக்கிறாரு, இல்லைன்னா இருக்கட்டும், என்ன ஆனாலும் ஆகட்டும்னு நிக்கிற மக்கள் இருக்குல்ல, கட்டி அணைப்பாரு. அப்பேற்பட்ட தெய்வம் அவர் ஐயா சுடலமாட. இன்னைக்கு நான் அவரை பத்தி ஒரு சில விஷயங்கள், எனக்கு மிகவும் பிடிச்ச தெய்வம், விருப்ப தெய்வம். அவரை பத்தி பேசினாலே எனக்கு ஒரு உற்சாகம் வந்துருங்க, எனக்கு ஒரு சக்தி கிடைக்கிற மாதிரி. அவர் பேரை என் நாவல உச்சரிச்சாலே எனக்கு ஒரு புதுவிதமான ஒரு உந்துதல் கிடைக்கும். அவர் சுடலமான அப்படிங்கிற அந்த பேரை உச்சரிக்கும் போதே, அப்ப நானே உச்சரிக்கும் போது எப்படின்னா, அந்த சாமி சத்திய வாக்கு கொடுத்த மக்க உச்சரிக்கும் போது எப்படி இருக்கும்? அதனால சொல்றேன், சுடலமாடனை குலசாமியா கொண்ட பெருமக்கள் எல்லாரும் எந்த ஒரு சூழ்நிலையும் பின்வாங்காதீங்க. மலை போல இருக்காரு, 7 கடல் 7 மலையா இருக்காரு, எல்லாத்துலேருந்து காத்து கொடுப்பாருன்னு சொல்லி இந்த பதிவை சுடலமாடன குலசாமியா கொண்ட பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.